போடியில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் கரூர் சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்ப வேண்டாம், தமிழக முதல்வர் மனிதாபிமானத்தோடு அறிக்கை கொடுத்துள்ளார் என முப்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தேனி மாவட்டம் போடியில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் சிசம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடந்தது. முகாமினை பார்வையிட தேனி மக்க மக்களவை உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் மருத்துவர்களிடம் பொதுமக்களுக்கு சிகிச்சை வழங்கும் முறை குறித்து கேட்டறிந்தார். முகாமில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை வழங்க ஏற்பாடு செய்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தங்கத்தமிழ்ச்செல்வன் கரூர் சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கரூர் சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறான கருத்துக்களை பரப்ப வேண்டாம், தமிழ்நாடு முதலமைச்சர் மனிதாபிமானத்தோடு விசாரணை கமிஷன் வைத்துள்ளார், அதன் அறிக்கையின்படி நேர்மையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார்.
நிறைய பண்ணிட்டு வர்றாங்க. இது இது இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் மனிதாபிமானத்தோட இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. கண்டமணிக்கு சோசியல் மீடியாவில் தவ அவதூறு பரப்ப வேணாம், விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கு, அமைத்து அது விசாரணை வந்தவுடன் நேர்மையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு நல்ல இதயத்தோட சிறந்த முதல்வர் அண்ணன் தளபதி சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல மாற்று கருத்து ஒன்றும் இல்லை.
ஆதவ் அர்ஜுனா அந்த வக்கீல் வந்து.